Hello, good morning. Dr. Amran Archuna from Eelam <laughs> Tamil. ரெண்டையும் சேர்த்து கொள்ளுங்க. ஓகே, இன்றைக்கு 115வது நாள். லைஃப் ஓடிக்கொண்டே இருக்கு. இன்றைக்கு வந்து சாவச்சல்ல வழக்கு 6-7 வழக்கு இருக்கு. வழக்கு போய் கொண்டிருக்கோம். சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். என்னென்றால் செலஸ்டின் அண்ணாவை வந்து நான் இந்த சரியாக மிஸ் பண்ணுறேன். நான் ஆளை சொல்லிட்டேன் வர வேணாம்னு சொல்லி. பட் அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன கோர்ஸுக்கு போய்க்கல. என்ன செய்யற, நான் எந்த பிள்ளை விடையில செலஸ்டின் அண்ணா தானாவே விட்ட பிள்ளை நினைக்கிறேன். நான் ஒன்றுமே செய்யலை. அப்பவும் கால் பண்ணி சொன்னான், அண்ணா நீங்க எந்த லோயர் ஏன்னா அப்படி போஸ்ட் போடுறீங்க? இல்லை, இது அரசியல், நாங்கள் அரசியலா செய்வோம் செஞ்சு விட்டேன். அதான் பிரச்சனை. கவலையா இருக்கு. ஒரு கிளையண்ட்டை நாங்கள் எடுத்தா we are everything for the client என்ன. ஸோ என்ன செலஸ்டின் அப்படி செய்த எனக்கு தெரியல. எனிவே ரணில் வெல்லவே வெல்ல மாட்டேன்னு தெரிஞ்ச அப்புறம் போய் நிற்கிறதா முட்டாள் தான். நான் கிளியரா சொல்லியிருக்கேன், எங்களோட முதல் வாக்கு வந்து சங்கு, ரெண்டாவது வாக்கு அனுரோக்கண்டு வடிவாக சொல்லியிருக்கேன். நான் ரெண்டாவது விருப்பு வாக்கு அனுரோக்கு போடுங்கோ. என்னடா நாங்கள் ஒரு தோக்க போற ஜனாதிபதிக்கு போடக்கூடாது. அது சஜித்தோ ரணிலோ போட்டு பிரயோசனம் இல்லை. ஸோ எங்களோட ஒரு ஓட் கூட let it be, Anura போட்டும், அனுர வரட்டும், will talk about. நாங்கள் அனுரோட கதைப்போம். இப்பெல்லாம் எதிரியல்ன்றது சரியான குறைவு, கொமெண்ட் அடிக்கிறதே குறைவு. இல்லை, விடிய காலம் இடம்பேக்க ஜோதிச்சு நான் ஒரு ரிலிங்குஷ்மெண்ட் என்ற வேர்டுக்கு பதிலாக ஒரு அபேண்டன்மெண்ட் என்ற வேர்டு மாத்திட்டேன்றதுக்காண்டி ரிசர்ச்சை ஃபெயில் பண்ணியிருக்கிறேன். இல்லை, நான் அந்த போட்ல இருந்தா நாங்க அப்படிங்கிற செத்துருப்பேன். என்ன அடி NRC merit award இருக்கு மச்சான், National Research Council merit award, professor Upul சண்டத்தோட சேர்ந்து செய்த research, infant and young child feeding. என்ன செய்யறது, நான் எதிர்பார்க்கல அப்படி. அப்படி நேற்று அவன் வாட்ஸ்அப் குரூப்ல பட்ட கிளியை போட்டு வாய்ஸ் போட்டிருந்தேன். அப்ப சில பேர் எடுத்து சொன்னாங்க, டேய் அப்படி பேசாத மச்சான், என்ன இருந்தாலும் சேர் மாதிரி தான் வெக்கமாடா, நீங்களாம் ஒரு சேர், உங்களுக்கெல்லாம் ஷர்ட்டு, உங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரௌசர், உங்களுக்கெல்லாம் ஒரு டை, நாக்க பிடிங்க சாங்கடா. அதுக்குள்ள என்ன ஜோக்கண்டா, ஒரு ரெண்டு பேர் இருக்கணும், சுதத் தர்மரத்ன. அவர் வந்து கோல் வந்து லவுட் ஸ்பீக்கர்லாம் போட்டு கேட்பார் கிளாஸ்ல.
ஏன்னா அவர் ஜெனுவின் பர்சனா. அடுத்த சம்பிகா விஜய் விக்ரம அவன் வந்து கோல்ஸ் வந்து இதுல போட்டு தான் கதைப்பா லவ் ஸ்பீக்கர்ல. என்ன ஜெனுவினா? நான் நினைக்கிறேன் நீங்க தூக்கு போட்டு சாவணும் வந்து. நீ எங்கேயாவது மீட் பண்ண வந்தானே என்ன இல்லையே ஃபெயில் பண்றது கேடா. அடே சில பேர் சொன்னாங்களே ஏன் அழுறாண்டு கஷ்டப்பட்டு படிச்சவனை தாண்டா இந்த கவலை தெரியும். நான் படிச்சது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் படிப்பிச்சும் இருக்கேன். எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன். நான் எழுதின நோட்ஸ் முழு பேருக்கும் கொடுத்துருக்கேன். எங்க பேட்ச்மேட்ஸுக்கு தெரியும், பார்த்து கொண்டிருக்கான தெரியும், இவன் பாமினி நவரத்னத்துக்கு தெரியும், மனோஜ் ஐயாவுக்கு தெரியும், ஜீவந்தக்கு தெரியும், தர்ஷனுக்கு தெரியும், இவன் மதுரவனுக்கு கூட தெரியும். இவங்கெல்லாம் சொல்ல எங்களோட படியல்ல, எங்களோட லெக்சரர்ஸ் தூக்கு போட்டு சாகணும், தூக்கு போட்டு சாகணும். இது பிறகு அதுல என்னண்டாலும் அதுல திலீப் சார் இருந்திருப்பார், எல்லாரும் இருந்திருப்பீங்க நம்ம என்ன போட்ல. So it's very poor. நாயோட அடிபட்டு. Okay, anyway it's very poor. இது கவலை இருக்கு. ஓகே, சந்திப்போம்.